தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாயோணம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. நம்மை இந்த பூமிக்கு தந்த நம் தாய் தந்தையர்களின் திருவடி தொழுது நாம் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஊத்துக்குளி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த நிகழ்வு. தம்பி ராமையா இந்த மேடைக்கு வந்திருப்பதற்கான அடிசனல் காரணம் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு திறந்த வெளி அரங்கத்தில் முதல் முதல் நிகழ்வு. உங்களையெல்லாம் நம்பி நாங்கள் வந்திருக்கோம். நான் பங்கு பெறும் தம்பி ராமையா பங்கு பெறக்கூடிய முதல் திறந்த வெளி அரங்குது. சூப்பர் ஸ்டார்லேருந்து கலைஞானி கமல் முதற்கொண்டு இன்டீரியர் உள்ளுக்குள் பேசியவன் இன்று வெளி விஷயத்தில் பேசுகிறேன் என்றால் காரணம் என்னை இந்த பூமிக்கு தந்த என் தாய் பிறந்த ஊர் வேம்பனூர். எனது அன்பு தம்பி ஊத்துக்குளி ராஜா அண்ணே உங்கள் அம்மாவுக்காக வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னான். அம்மாவுக்காக வாங்கன்னு சொன்ன பிறகு நான் வெளி விவகாரத்தில் பேசணுமா தேவையில்லை இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிற பொழுது அம்மா நான் ஓடி வந்துட்டேன், அவ்வளோதான். ஸோ அந்த வகையில் அந்த ஊத்துக்குழிக்கு வருகிற பொழுது என் தாய் இந்த இடத்துல எல்லாம் விளையாண்டுருப்பாங்க, ஓடி இருப்பாங்க. அது இந்த தலைமுறைக்கு தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர்கள் இறைவனாக மேலே இருக்காங்க. ஸோ எங்கள் அம்மா என்னை பார்த்துக்கிட்டு இருக்கு என்ற ஒரு உணர்வோடு உங்களிடம் நான் உட்காந்துட்ருக்கேன். நான் வந்தேன் சமீபத்தில் வந்து ராராபுரத்தில் நான் பிறந்த ஊரில் இதே மாதிரி அற்புதமான மக்களோட எனது சம்பந்தி அர்ஜுன் சாரை வரவழைத்து நான் ஒரு நிகழ்ச்சி நடத்தினேன். காரணம், எனது காலில் கட்டியிருக்கக்கூடிய கயிறு எங்கே இருக்குது? சென்னையில். ஆனால் என் உயிர் முழுக்க நான் பிறந்த ஊரில் தான்.
கிட்டத்தட்ட 25வது ஆண்டாக இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். பெரிய மகிழ்வு. இதையெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. அத்தனை பேரும் பாரம்பரியத்தை காக்க வேண்டும் என்ற ஒற்றை கொள்கையோடு அடுத்த தலைமுறைக்கு இந்த பிறந்த ஊருடைய மகிமை சென்று செய்ய வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளோடு இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ 25 வருட காலமாக இது தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல இதயங்களை நான் பாராட்டுகிறேன். இது ஊத்துக்குளியினுடைய தனிச்சிறப்பாக நான் பார்க்கிறேன். அது ஒரு 4 பேரோ 5 பேரோ நினைத்து விட்டால் இதை நடத்திவிட முடியாது. ஒட்டுமொத்த ஊரும் ஒன்றாக இருந்து இதை அழகாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சி. நான் அர்ஜுன் சார் அவர்களை வந்து கொண்டு வந்ததற்கான காரணத்தை சொல்கிறேன்னா, நான் பிறந்தது ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயியுடைய மகனாக பிறந்தோம். ஒரு கலை என்ற ஒரு விஷயம் உள்ளே நுழைந்த காரணத்தினால தமிழ்நாட்டினுடைய தலைநகருக்கு சென்றோம். அங்கே ஒரு மகள் ஒரு மகன். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு உங்கள் வீட்டு பிள்ளைனா, அதனால் உங்கள்கிட்ட நான் என்னுடைய தனிப்பட்ட எங்கே பிறந்தீங்க, எப்படி வளர்ந்தீங்க நிறைய பேருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதனால தான் அந்த நிகழ்ச்சிகளை உங்கள்கிட்ட சொல்லுகிற பொழுது நீங்கள் என் கூட அப்படியே வந்துடுவீங்க. அதற்கு அடுத்தாப்புல கிட்டத்தட்ட நீங்கள் ஆசை தீர அற்புதமான படைகள் இங்கே தளபதிகள் இருக்காங்க. நல்ல நிகழ்ச்சியை நாங்கள் காத்திருக்கோம். ஸோ டபுள் மீனிங் கொச்சையான விஷயங்கள்லாம் இருக்காது. நல்ல விஷயங்களை அள்ளி தெளிப்பதற்காக நாங்கள் காத்திருக்கோம். நீ எங்கே வேணாலும் போ, சிங்கப்பூர் போ, மலேசியா போ, லண்டன் போ, அமெரிக்கா போ, ஜப்பான் போ, கனடா போ, ஆனால் ஒரு நாளும் பிறந்த ஊரை மறந்துடாதே. அதுதான் இந்த 25வது இந்த வருடத்தினுடைய நிகழ்வு சொல்லுது. நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். அண்ணே சார், தம்பி ராமேஷ் சார் உங்களை ரொம்ப பிடிக்கும் sir. So got the national award, Filmfare award அதெல்லாம். சார் எனக்கு 5 தலைமுறைக்கு முன்னால் நாங்கள் பிழைக்கிறதுக்காக நாங்கள் மலேசியா வந்தோமா. அங்கே எங்கள் குலதெய்வம் பட்டுக்கோட்டையில் இருக்கான், மன்னார்குடியில் இருக்கான், புதுக்கோட்டையில் இருக்கான், விராலிமலையில் இருக்கான். இப்படி கண்டுபிடித்து எவ்வளவோ பணம் தேடி வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் கூட 5 தலைமுறை தாண்டியும் கூட பிறந்த ஊரோட குலம் தெய்வத்தை கண்டுபிடிப்பதற்காக காத்திருக்கிறார்கள் என்றால் அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது மனிதனை அமைதிப்படுத்துவதற்கும் நல்வழிப்படுத்துவதற்கும் நான் யார் என்பதை நானே தெரிந்து கொள்வதற்குமான அற்புதமான பாசிட்டிவ் வெப்பன்ஸ். அதுதான் ஆன்மீகம்தான் இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒருங்கிணைக்கும். எல்லாம் வேற ஒன்றும் இல்லை. ஆன்மீகம்னா என்ன சார்னு கேட்டால் யார்ட்டையாவது சொல்லுங்க, காட்சிப்படுத்தி பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் காட்சிப்படுத்தி பாருங்க. இதோ எந்த தெய்வம் முன்னா, கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் கூட நான் சொல்லுகிற பொழுது ஒற்றுக்கொள்வார்கள். இதோ எந்த தெய்வம் முன்னாலே, ஒரு குழந்தை, குழந்தான தெய்வம், இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். அப்ப குழந்தை தெய்வம், பாசமுள்ள பார்வை, கருணையுள்ள மனசு, அவளுடைய புன்சிரிப்பு, இங்க எல்லாம் தெய்வம் இருக்குன்னு நம்ம சொல்றோம், இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேன்குரலில் இனிப்பான், குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பான். அவன் பூவிரியும் சோலையில் மணப்பான், இசை பூங்குயிலின் தேன்குரலில் இருப்பான், குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பான். பாசமுள் இவ்வளவுலையும் இந்த பாசிட்டிவ் என்னன்னா இருக்கோ அவ்வளவு விஷயங்களையும் யார் இருக்கா? கடவுள் இருக்கார். அது ஆண் தெய்வமாக இருக்கலாம், பெண் தெய்வமாக இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஆன்மீகம் தான் ஒருவரை ஒரு இடத்தில் கட்டி போடும். அந்த வகையிலே ஆன்மீகத்தை அடித்தளமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊத்துக்குளி மக்களை நான் கரம் கூப்பி வணங்குகிறேன். நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், மழைகளை வந்தால் இந்த மக்களை நான் பார்ப்பதற்கான வாய்ப்பு தடுக்கப்பட்டுருவோம், தவிர்க்கப்பட்டு விடுவோம், இடையூறுகள் ஏற்பட்டு விடுவோம் என்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய பெண் தெய்வமும் விநாயகரும் சேர்ந்து நம்மளையெல்லாம் ஒன்றா உட்கார்ந்து 3 மணி நேரம் நம்ம நகர்த்துறதுக்கு வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. நான் அந்த வேமனூரை நினைக்கிற பொழுது இளம் பிராயத்தில் எங்கள் ராராபுரம் கிராமத்திலேருந்து அப்படியே புல்வயல் வருவேன். புல்வயலேருந்து தளிஞ்சியில் இறங்குவேன். திருநாடு, தளிஞ்சி, இலுப்பூர், எப்படி எல்லா ஊரையும் சொல்கிறேன்னா அப்படியே வந்து தளிஞ்சியிலேருந்து நடந்து வேமனூருக்கு போவேன். எனக்கு நிகழ்வு சமீபத்தில், தமிழஞ்சன், எனக்கு சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சி? தம்பி ராமையா யார், நான் ஏன்டா சினிமாவுக்கு போனேன் அப்படின்ற பொழுது ஒரு விஷயம், கடவுள் எங்கே இருக்கிறார் என்றால் கையில் இருக்கும் கட்டை விரல் ரேகையில் இருக்கிறார். நீங்கள் சொல்லுங்க, அப்பா மாதிரி மகன் இருப்பான், மகன் மாதிரி பேரே இருப்பான், அம்மா மாதிரி மகள் இருப்பாள், மகள் மாதிரி பேத்தி இருப்பாள். ஒவ்வொருவரும் யாரை பார்த்தும் பொறாமைப்பட வேண்டாம். இவரை போல நான் வாழப்போகிறேன் என்று சொல்ல வேண்டாம், நான் என்னை போல வாழப்போகிறேன் என்று சொல்வதற்காகத்தான் இந்த கடவுளை இந்த கட்டை விரல் ரேகையை மட்டும் தனியாக கொடுத்துருக்கான். கடவுள் எங்கடா இருக்கார்? உன் கட்டை விரல் ரேகையில் இருக்கார். என் கட்டை விரல் ரேகை போல என் மகன் கட்டை விரல் ரேகை இருக்காது, என் அப்பா கட்டை விரல் ரேகை இருக்காது. இந்த உலகத்திலே பல கோடி மக்கள் பிறந்தார்கள், வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள், இருந்தார்கள், இறந்தார்கள், இன்னும் பிறப்பார்கள், வளர்வார்கள், வாழ்வார்கள், இறப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு குழந்தைக்கும் பிறக்கும் பொழுது கட்டை விரல் ரேகையில் தனித்துவத்தை படைத்தான் கடவுள். அங்கே இருக்கிறது ஆன்மீகம். நான் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக இந்த கட்டவிரல் ரேகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி வளருங்கள். பிள்ளையே, கடவுள் எங்கும் இருக்கிறார் என்பதை விட உன் கட்டை விரல் ரேகையில் இருக்கிறார். உன் கட்டை விரல் ரேகை போல இன்னொரு கட்டை விரல் ரேகை இருக்காது. நீ யார் கண்டுபிடி மகனே, நீ யார் கண்டுபிடி மகளே என்று குழந்தைகளுக்கு சொல்லி வளருங்கள். இதுதான் ஆன்மீகம். அந்த வகையிலே நான் என்னை யோசித்து பார்த்தேன்.
எப்படி தம்பி ராமையா கலை, நாங்கள்லாம் அப்நார்மல்ஸ், கலை கிறுக்கர்கள். சமதளத்திலிருந்து அப்நார்மலாக சிந்திப்பவர்கள் கலை கிறுக்கர்கள். We are all abnormal thoughters. அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், என்ன எல்லா பாட்டும் நான் சின்ன வயசில் படிக்கிற பொழுது கடவுள் ஏன் கல், அதுக்கப்புறம் தெரியாது, மீனிங் தெரியாது. ஒரு நாள் யோசிச்சு பார்த்தேன், எப்படி நம்ம வந்தோம், எந்த பின்புலம் கிடையாது, மெட்ராஸுக்கு போனோம், எந்த தைரியத்தில் போனோம், எப்படி, ஓஹோ இவ்வளவு தோல்விகளை தாங்கிட்டோமே எப்படி, ஓஹோ. அப்போ நினச்சேன், வாடி சின்ன இளம் பிராயத்தில் வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் மனம் வாடினேன். ஓஹோ ரைட்டு, வள்ளலார் சரி. அதற்கு பிறகு கண்ணதாசனுடைய பாடலை பார்த்தேன். ஒரு வரி, பிறக்கும் போதும் அழுகின்றா, இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. இது பல்லவி. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பா, முகிலின் கண்ணீர் மழைத்துளி என்பா, இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும், இயற்கை சிரிக்கும். அன்னையின் கரங்களில் ஆடுதல் இன்பம், கண்ணியின் தோளில் சாய்வதும் இன்பம், உன்னை உணர்ந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும்பேரின்பம், பெரும்பேரின்பம். இது பாட்டு. எனக்கு ஒவ்வொரு வரிகளுக்கும் அர்த்தத்தை தேடுகிற பொழுது ஒரு வரிக்கு அர்த்தத்தை கண்டு பிரமித்து போன இப்ப சமீப காலத்துல இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார். வணக்கம்மா. இரவு அழுகிறது, அந்த இரவு பொழுது, அந்த பொழுது அழுது அழுது கண்ணீர் ஆகிவிட்டது, அதுதான் பனித்துளி அப்படின்னா. பயந்துட்டேன். இரவு என்பது ஒரு பொழுது, அதுக்கு உயிர் கிடையாது, அது வெளிச்சத்தை தேடி அழுகிறது, அழுதவுடனே அது கண்ணீரா, அது தாண்டா பனித்துளி. மறுபடியும் சூரியன் வருகிறது, தனது பனித்துளி காணாமல் போகிறது, தனது சுயத்தை மீட்டுக் கொள்கிறது. அப்போ யோசிச்சு பார்த்தேன், இரவின் கண்ணீர் பனித்துளி, வாடிய பயிரை கண்டபொழுதுதான் மனம் மாடினேன். ஓஹோ, இது இரவு பொழுதுக்காக கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் மனம் வாடினேன் என்பது பயிருக்காக வள்ளலார் சுவாமிகள் கலங்கியிருக்கிறார். இப்ப யோசிச்சேன், இப்ப நான் வர்றேன். இதே எங்க வேமனூருக்கு வந்த அந்த நிகழ்வு ஒரு 10-11 வயசு, 6வது படிக்கிற பொழுது எங்க அம்மா ஒரு உருண்டையெல்லாம் உருட்டிட்டு எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துட்டு வாடான்னுச்சு. எங்கள் அம்மாச்சிக்கு கொடுக்கறதுக்கு நான் புல்வயலில் வந்து ஒரு பேக்கை பிடிச்சிட்டு வர்றேன். அப்போ மைக்கேல் வாத்தியார் ஐயா கடை, இங்கே ஒரு 10 காசுக்கு பட்டாணி வாங்கினேன். 10 காசுக்கு 90 பட்டாணி அப்போல்லாம்.
6 கிலோமீட்டர் நடந்து வரணும். ராதாபுரத்துலேருந்து புல்வயலுக்கு 6 கிலோமீட்டர் நடந்து வருகிற பொழுது ஒரு கிலோமீட்டருக்கு 15 பட்டாணி, 6 கிலோமீட்டருக்கு 90 பட்டாணியை டிவைட் பண்ணி சாப்பிட்டு வர்றேன். உடனே சாப்பிடக்கூடாது, காசு போச்சுல. ஸோ ரசித்து சாப்பிட்டு ஒத்தையடி பாதையில் பேய் வரும் பிசாசு வரும் சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் கிராஸ் பண்ணி புல்வயலில் வந்து சாப்பிட்டேன். ஒரு பழைய தினத்தந்தி பேப்பரும் அந்த தினமணி பேப்பரும் சரியாக ஞாபகம் இல்லை, சாப்பிட்டேன். எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுங்க, இரவின் கண்ணீர் பனித்துளி வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் தம்பிராமையா ஏன் சென்னைக்கு போனான்றதுக்காக. என்ன மழையா? மழையா? பெரிய பெரிய மழையா?